அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. லெட்டரை பார்த்துட்டு படிச்சுட்டு செம்ம காண்டில் கிழிச்சு அப்படி தூக்கி போடுறாங்க. என்ன இளமை ஊஞ்சல் ஆடுதா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இப்படிலாம் லெட்டர் எழுதி கொடுத்துட்டா நான் மனசு மாறிடுவேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு உள்ளுக்குள்ளே போயிடுறாங்க. அவங்க மாமியாரை கூட்டிக்கிட்டு அன்புக்கு அப்படியே ஷேம் ஷேம் ஆயிடுது. ச்சே இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னுட்டு உடனே அவங்க தம்பி அண்ணன் வந்து என்னடா கண்மணி இப்படி பண்ணிட்டு போயிட்டா அப்படின்னு கேட்க, விடுனே அதான் என்னோட படிச்சுட்டு தானே போனா, படிக்காம கிழிச்சு போட்டிருந்தா எனக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். உடனே கார்த்தி, அண்ணே அவங்க படிக்கிறதுனா யாரோ எழுதியிருக்காங்கன்னு படிச்சிருக்கலாம் இல்லையா, அதுக்கப்புறம் நீங்கள் டே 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 அதெல்லாம் இல்லைடா, நான் தான் என் கையெழுத்துன்னு தெரியும், கண்மணிக்குன்னு அன்பு எழுதுறேன்னு எழுதிட்டேன், அப்புறம் என்னடா சரி விடு, இப்போ என்ன அண்ணி மனசுல நீங்கள் இருக்கியேன்னு நினைக்கிறீங்க அதானே அப்படின்னு கேட்க, ஆமாடா அவன் மனசுல இருக்க காதலை நான் வெளி கொண்டு வருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. எங்கே எங்கே அண்ணன் எங்கேன்னு போகிற? ஆ கிழிச்சு போட்டதை எடுத்து நான் பத்திரமா வச்சுக்குவேன். என்னண்ணே அண்ணி கொடுத்துருந்தா அந்த லெட்டரை பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம், அது நீங்கள் எழுதுன லெட்டரை போயிட்டு பத்திரமா யாருமே வச்சுக்க மாட்டாங்களே, ம் என்னண்ணே அப்படின்னு கேட்க, அடே உனக்கு இதாண்டா நீ நீயும் நானும் வித்தியாசங்கிறது உனக்கு எனக்கும். என்னண்ணே சொல்கிற? ஆமாடா என்னோட லெட்டரு அவ கைக்கு போயிடுச்சு அப்படின்னா அது அவ கையில் பட்ட புனிதமான லெட்டர் தான், அதை நான் எடுத்து பத்திரமா வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் அழகா ரூம்ல போய் ஒட்டிக்கிட்டு இருக்காரு. கரெக்டாக வெண்ணிலா போகுதா, போயிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்க்க கிட்டக்க போய் பார்க்க, என்ன இது உங்க இதயத்தையே உடிச்சு சுக்கு நூறாக்கிட்டு போயிட்டா, மறுபடியும் மறுபடியும் ஏன் அன்பு அவ எழுதுன லெட்டர்லாம் என்னது அப்படிங்கல. சரி அவ கிழிச்சு போட்ட லெட்டர்லாம் ஏன் நீ எடுத்து வச்சு ஒட்ட வச்சுட்டு இருக்க, இங்க பார் உனக்கு இது தேவையே இல்லை, இந்த வீட்டில் நீ ஏன் இருக்கேன்னு நானே கேட்டுட்டு இருக்கேன், அது பார்த்தாதுன்னு இப்போ வந்து வந்து வம்பு பண்ணிட்டு இருக்கியா, மரியாதையை போயிடு அப்படிங்கிறாரு. ச்சே நம்ம என்ன சொன்னாலும் இந்த அன்புக்கு மட்டும் ஏன் தான் இப்படி கோவம் பொசுக்கு பொசுக்குன்னு வருதுன்னு தெரியல. அவர் மனசு முழுக்க நான் இருக்கேன், இருந்தாலும் அவங்க அம்மா உட்காந்து நம்மளை வேணா வெறுப்பா ஒதுக்குறாரு வெறுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருது. <laughs> பல்பு ஆயிட்டு இருந்தீங்களா <laughs> அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் அவங்க பொண்டாட்டி பயங்கரமா ஒரு மாதிரியா கிண்டல் பண்ண, ம் இருங்க இருங்க அன்பு கையால நான் தாலியை கழுத்துல வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்கள வச்சுக்கிறேன், ஐயோ புது தத்துவம் சொல்லிடுச்சுப்பா வெண்ணிலா அப்படிங்கிற முறைக்குதா வெண்ணிலா. அட ஆமா வெண்ணிலா, எல்லாரும் கழுத்துல தான் தாலி வாங்குவாங்க, ஆனா நீ அதை ஒரு பெருமையா சொல்ற பாரு, மத்தவங்க எல்லாம் கையில காலில் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பேச, ம் அப்படின்னு சொல்லிட்டு கோமா போக பே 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 அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நம்ம அண்ணன் என்னதான் பண்றாரு அப்படி என்ன போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்களா. லெட்டரை பார்த்துட்டு நல்லா பல்ப் வாங்கிட்டு போயிட்டா. நம்ம போய் வம்பளுப்போமா அண்ணனை அப்படின்னு கேட்க, ஐயோ பாவம் அவரு கண்மணி அக்கா கிழிச்சு போட்டதை எடுத்து பாசமா வச்சிட்டு இருக்காரு, நம்ம போய் கெடுக்க வேணாம், நம்ம போயிடுவோம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. இங்க பார்த்தா பார்க்குறாங்க மாமியார்ட்ட வந்து, என்னத்த உங்க பிள்ளை என்ன நினைச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற அது மனசுக்குள்ள நினைக்குது. நான் என்னடியே நினைக்கிறேன், நானே சும்மா இருக்கேன், அவன் நினைக்கிறதுக்கு என்கிட்ட வந்து என்னடி பண்ற அப்படிங்கிற மாதிரி சிவாமி பார்க்க, என்னமோ சின்ன பிள்ளைங்க மாதிரி லவ் லெட்டர் கொடுக்குறாரு, நான் என்ன அந்த லெட்டரை படிச்சு பார்த்துட்டு மனசு மாறிடுவேனா என்ன, கண்ணே மானே தேனே நான் உன்னை உயிருக்குயிரா நிரு விரும்புகிறேன் நேசிக்கிறேன், இதெல்லாம் யார் கேட்டாங்க, எடுத்து அழகான போட்டா தூக்கி உடைக்க மட்டும் தெரியுது அப்படின்னு சொல்லல, அடி பாவி, அப்போ என் புள்ள மேலே உனக்கு அவ்வளோ காதல் இருக்கா? போட்டோ உடஞ்சதுக்கு நீ ஃபீல் பண்ணியா? ஐயோ இதை நான் என் பிள்ளைகிட்ட சொல்லணுமே, ஆனால் நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. இந்த மாதிரி லெட்டர் கொடுக்குற வேலை வச்சுக்க வேணாம்னு சொல்லுங்க. ஐயோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. சிவகாமிக்கு லைட்டாக கண்ணு கலங்குது, சந்தோஷத்துலையும் துக்கத்துலையும் அப்படியே திரும்பி பார்க்குறாங்க கண்மணி. ஐயோ நம்ம அவர் மேலே உள்ள கோவத்தில் அத்தையை திட்டுறமே, ஐயோ பாவம் அத்தை அத்தை சாரி அத்தை, நான் சும்மா சொன்னேன் அவர் லெட்டர் எழுதுனது கோவம்லாம் இல்லை, நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, நான் ஏன்டி கோவிக்க போகிறேன்? அப்போ நான் அழுதா நான் கண்ணு கலங்குனா உனக்கு தாங்க முடியாதா, பிடிக்காதா? ரைட்டு, அப்போ இதே அழுது அழுது சாதிக்க வேண்டியதான். நான் குணமானா தாண்டி நீ வீட்டை விட்டு போவ, நான் ஆகாமலே இருந்து உங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைப்பேன்டி, நான் உன்னை என் மருமகளாகவும் என் பொ என் பிள்ளைக்கு பொண்டாட்டியாகவும் ஆக்கி காட்டுவேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அத்தை என்னமோ கூப்பிட்டீங்களா அப்படியே பாக்குறாங்க. என்னமோ நினைச்சிங்களா, எனக்கு என்னமோ கூப்பிட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார்றாங்க. அப்பா சரியான ஆளு கண்மணி அப்படின்னு சிவகாமி நினைக்கிறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா எல்லா பரபரப்பாக வேலை ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸ்கூலுக்கு போகிறது என்ன, ஆஃபீஸுக்கு கிளம்புறது என்ன, ரெடி ஆகிட்டு இருக்கையில சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல், வாங்க அப்படின்னு சொல்ல வேக வேகமாக ஓடி வராருங்க நம்ம தலைவர். அவங்க ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறாரு இல்லையா, வாசலுக்கு வந்துட்டோன்ட்டு. என்ன என்ன வேக வேகமாக அன்பு ஓடுறாரு அப்படின்னு சொல்லல, அவங்க வாங்க உள்ளுக்கல அப்படிங்கிற உள்ளுக்க வ ஹால் வரைக்கும் வந்துடுறாரு. பார்த்தா பெரிய அப்படியே அப்படியே கவர் போட்டு, என்னடா இவ்வளோ பெருசா இருக்கு, எதுவும் படங்கடம் ஓட்ட போறியா, திரைப்படம் ஓட்ட போறியா, பெரிய இது என்ன நாலு முளை வேட்டி அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்ல, ம் எல்லாம் என் உயிர் தான், என் உயிரும் நானும், உன் உயிரும் நானுன்னா யாரடா சொல்ற, வெண்ணிலாவையா அப்படின்னு மயூரியும் இங்க ஸ்வேதாவும் கேட்க, அடச்சே யாரை சொல்றதுனே விவஸ்தை இல்லையா ஸ்வேதா, நீ என்னக்கா நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொண்டாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சார் thank you sir, சூப்பரா இருக்கு சார், அழகா இருக்கு சார், ம் thank you thank you, ஜோடி பொறுத்தனா இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு போறாங்க. என்ன சொல்றேன், இதுக்கு என்ன இருக்கு, ஜோடி பொறுத்தவங்கன்னா அப்படிங்கிற, டே அன்பு அது என்னடா இருக்கு, ஓபன் பண்றா, என்னடா அது என்ன இதுல இருக்கு அப்படின்னு மயூரி கேட்க, இருக்கா இரு, ஏன் பதட்டப்படுற, நான் எடுக்கத்தானே போறேன், வாங்கன்னு எனக்கு பிரிக்க தெரியாதா என்ன அப்படின்னு மெல்ல மெல்ல கார்த்தி இவங்களும் பிரிக்கிறாங்க. ஓபன் பண்ண பண்ண பார்த்தா அழகா சூப்பரா இருக்கு. வாவ் அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. டே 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 எதுக்குடா, ஐயோ அண்ணி பார்த்தாலும் இப்படியே முத்தம் கொடுப்பாங்க, ஐயோ அழகா இருக்கே, டேய் என்னடா அது, எதுக்குடா இவ போட்டத்தெல்லாம் கர்மத்தெல்லாம் இங்க வீட்டுல வந்து மாட்ட போறியா, அக்கா வாய மூடு, இதுல நான் இருக்கேன், அப்ப நீ என்னையும் சேர்த்து சொல்றியா, டே அதை தாண்டா சொல்றேன், எதோட சேர்ந்த ஏதோ, இங்க பாருக்கா நான் நல்லா இருக்காது, அப்புறம் பேசாம போயிருங்க, இந்த போட்டோ பத்தி யாராவது ஏதாவது சொன்னீங்க நான் நடக்கிறதே வேற, ஏதோ கை தவறி உடைச்சிட்டேன், ஆனா கண்மணி எவ்வளோ எவ்வளோ கோவமா திட்டினா தெரியுமா இல்லையா, டேய் அவ திட்டினாடா, அதுக்கு போய் நீ ஆசையா மாட்ட போற, அதுவும் பெருசு பண்ணி அவ திட்டினதுல உனக்கு அர்த்தம் தெரியலையாக்கா, என்னடா அர்த்தம், ஆமா நல்ல போட்டோ உடச்சிட்டியே அப்படின்னு கோவம் வந்துச்சுல, அப்ப என் மேல காதல் இருக்காதனால தானக்கா அவ அந்த மாதிரிலாம் பேசுனா, அட ஏக்கா நீ வேற போக்கா அப்படின்னு சொல்ல, டேய் அதுக்கப்புறம் அவ எனக்கு தேவையில்லைன்னு சொன்னாலடா, ஆ அது சும்மா வாய் வழியா வந்தது, ஃபர்ஸ்ட் என்ன வந்துச்சோ அதுதான் மனசுல இருந்து வந்தது, நீ போக்கா, டே தம்பி வாடா மாட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருசா ஆணியெல்லாம் அடிச்சு வச்சிருக்காருங்க. அதுல போய் மாட்டாரு, அப்படியே வேற லெவலுக்கு.
என்னது இப்படி பண்ணாட்டே, நான் பாட்டிக்கிட்ட சொல்லுவேன், நீ பாட்டிக்கிட்ட சொன்னாலும் சரி பூட்டிக்கிட்ட சொன்னாலும் போப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காரு கிளம்புறதுக்கு. அப்படியே சூப்பராக இருக்குல்ல, ஆங்கிளில் விதவிதமாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. கார்த்தி நீ எனக்கு ஃபோட்டோ எடு அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. பாட்டி அங்கேருந்து வருது வேகமாக கூட்டு வேகமாக ஓடுது மயூரி. பாட்டி வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதாவும் ஆமா பாட்டி வாங்க வாங்க, என்ன ஹாலுக்கு வாங்க, அதை பார்த்தா நீங்கள் அசந்து போவீங்க, அப்படியா என்ன அப்படி இருக்கு அப்படின்னு வந்தா பார்க்குறாங்க. பார்த்த டேய் இது யாரா அதை மாட்டினது அப்படிங்கல அப்படியே வாராரு அன்பு. நான் தான் பாட்டி, இப்போ அதுக்கு என்னப்பா ஏன் எப்போ பார்த்தாலும் கத்திட்டு இருக்கீங்க? டேய் இவ போட்டோ எதுக்குடா? ஆ ஏன் போட்டா ஏன் பொண்டாட்டி, அவளுக்கு எனக்கு இன்னும் டைவர்ஸ் ஆகலையில அப்படின்னு சொல்லி இங்கே பாரு அன்பு, இதை தூக்கி எறிஞ்சிரு அப்படிங்கிறாங்க. வேணாம் பாட்டி, நான் தூக்கி எறிஞ்சிட்டு படுற கஷ்டம் போதும், என் பொண்டாட்டி கண்மணி அவ தான் என் உயிர் உலகம், அவளோட போட்டோ இங்கே இருக்கும், யாராவது இந்த போட்டோவில் கையை வச்சிங்க நடக்கிறதே வேற, பாட்டி நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது, இந்த அன்புவை நீங்கள் எல்லாரும் இழந்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு போக அப்படியே கேட்டுக்கிட்டு கண்மணி பார்க்குறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன போட்டோ அப்படின்னு பார்க்குறாங்க. பார்த்தாலும் ஆடி போயிருது, அவ்வளோ அழகாக ஃபோட்டோ இருக்குது, மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு பூரிப்பு சந்தோஷம். தன்னை ஒரு சின்னதாக கண்ணாடியில் பார்த்து அழகி அழகாக இருக்கிறோம் அப்படின்னு பார்க்குறவங்க நம்ம மனசை இயல்பு. ஆனால் கண்மணி வந்து இவ்வளோ அழகாக ஃபோட்டோ மாட்டிருக்க பார்த்து மயங்க மாட்டாங்களா என்ன? அப்படியே பார்க்குறாளுக வந்து என்னடி ஃபோட்டோ மாட்டிக்கிறன்னு ரொம்ப சந்தோஷப்படுறியா, இந்த ஃபோட்டோவை நேற்று எப்படி உடைச்சானோ அதே மாதிரி உடப்படும் அப்படிங்கிற பார்த்துட்டு எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி கண்மணி போக நில்லடி அப்படின்னு சொடக்கு போட்டு வெண்ணிலா கூப்பிட, என்ன நினச்சிட்டு இருக்க, பெரிய ஃபோட்டோ மாட்டிட்டா நீ அவர் மனசுல இருக்கேன்னு அர்த்தமா? அதெல்லாம் இல்லடி, சும்மா லுழலாக்கி, அவர் வேணுக்குன்னு என்னை வெறுப்பேத்த பண்றாரு, அவர் மனசு முழுக்க நான் தான் இருக்கேன். கார்த்திக் பாக்குறாரு, என்ன வெண்ணிலா உனக்கு கொஞ்சம் கூட வேமா சோசு இல்லையா அப்படிங்கிற அப்படி பாக்குறாங்களா? ஆமா, இவ்வளோ பெரிய போட்டோ மாட்டி தான் காதலை கண்மணி மேல இருக்க காதலை எவ்வளோ அழகா நிரூபிச்சிருக்காரு என் அண்ணன். அதை போய் புரிஞ்சுக்காம இன்னமும் ஒன்னைத்தான் வச்சிருக்கான் ஒன்னைத்தான் வச்சிருக்கான், ஆமா உன்னை மைண்ட்ல வச்சிருக்கான், ஃபுல் எதிரியா உன்னை எப்ப வீட்டை விட்டு துரத்தணும் அப்படிங்கிறத பத்தி மனசுல வச்சிருக்கான். அண்ணி நீங்க எதுவும் நினைக்காதீங்க அண்ணி, நான் ஒன்றும் நினைக்கல, நான் ஏன் நினைக்கணும், வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கிச்சனுக்கு போறாங்களா. ச்சே அண்ணி வேற புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, இதுல வேற இதுக சைக்கிள் கேப்பில் சிந்து பாடுதுக, எப்படா இவ வெறுத்து ஓடுவான்ட்டு. ஐயோ அப்படிங்கல வெண்ணிலா மூணு பேரும் அப்படி திட்டம் போடுதுங்க. இப்ப என்ன பண்ணலாம், இந்த போட்டோவை எடுக்கணும் எடுக்கணும், ஐயோ பாட்டியும் திட்டிப்புட்டாரு, அப்புறம் என்ன பண்ணலாம், ஆ மாமா ஆபீஸுக்கு போயிட்டாரு, இருந்திருந்தாருன்னா அவர் வச்சு எடுக்க வச்சிருக்கலாமே, இப்ப என்ன வரட்டும், இன்னைக்கு ஒரு நாள் தானே இருக்கட்டும், மாமா வந்தோடனே ஆனா அன்பு இல்லாத நேரம் பார்த்து ஒட்டச்சு எரிக்க சொல்லிடுவோம் அப்படின்னு ஸ்வேதா சொல்ல, மயூரியும் ஆமா ஸ்வேதா வேணா நம்ம எடுத்து கீழே போட்டுருவோம், ஐயோ அவன் பேசுனதை கேட்டீங்களா, வேணாம் வேணாம் அப்படிங்கல வெண்ணிலாம் பாக்குது. ஆமாக்கா ஆமா நீ அதெல்லாம் பண்ண வேணாம், நம்ம மாமா கையால அப்படியே புடுங்கி எரிஞ்சதுக்கப்புறம் அப்பாவை ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. உடனே மயூரி பாக்குது, ஐயோ அப்பா வந்தாலும் வச்சு பார்க்க மாட்டேன், அன்புக்கு மட்டும் கோவம் வந்துட்டா அப்புறம் வீட்டை விட்டே போயிடுவானா, போனா என்ன ஒரு பங்கு மிச்சம் தானே அப்படின்னு ஸ்வேதா சொல்ல உடனே வெண்ணிலா பாக்குது, அக்கா என்னக்கா அவர் ஏன் எனக்கு கல்யாணம் பண்ணணும், என் என்னோட ஆளு அவரை விட்டுவிட்டு ஓட பார்க்குறீங்களா அப்படிங்கிற சும்மா சொன்னேன்டி, நம்ம எல்லாருக்கும் தான் பங்கு, அதெல்லாம் நீ கவலைப்படாத அப்படிங்கல. ம் மாமா எப்போ வரான்னு வெயிட்டிங்கில் இருக்காங்க, இதை ஃபோட்டோ எடுத்து வச்சு மாமாவுக்கு அனுப்புவோமா? ம் அனுப்பு, அப்புறம் பாதியிலே கூட வருவார், பாதியிலே இன்னைக்கு கச்சேரி, அன்பு அங்கே இருப்பார்ல அப்படிங்கல. அன்பு பார்த்தா அப்படி வந்து சோபால கம்ப்யூட்டர் எடுத்துட்டு உட்கார்றாரு. இவன் போன கையோட மாமா வர வைக்கலான்னு பார்த்தா என்ன உட்காந்துட்டு இருக்கான். பக்கத்தில் வருதுங்க மூணு. அன்பு நீ போகலையா ஆஃபீஸுக்கு? உங்களுக்கு என்ன அதை பற்றி, நான் எப்போ வேணாலும் போவேன். இல்லை அன்பு ஆஃபீஸுக்கு போய்வியே அதான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஆ நாங்கள் போகிறதும் போகிறதும் எங்களுக்கு இஷ்டம், எங்களுக்கு தெரியும், நீங்கள் ம் ம் அப்படின்னு கையை வாயில் வச்சு போங்க அப்படிங்கிறாங்களா. ச்சே இவன் எப்போ போகிறது அப்படின்னு வெயிட்டிங்லேயே நின்றுட்டு இருக்குங்க. ஆனால் கண்மணி எல்லாத்தையும் பார்த்துட்டு மனசுக்குள்ளே சிரிக்கிறாங்க. ஆனால் மறுபடியும் ஃபோட்டோ பார்க்குறாங்க. அன்பு உள்ளார போயிடுறாரு, இதுங்க மூணு ரூம்குள்ளே போயிருதுங்க. போனதுக்கப்புறம் அப்படியே வர்றாங்க நம்ம கண்மணி வந்து அந்த ஃபோட்டோவே தடவி பார்க்குறாங்க. அப்படியே ஒரு செல்ஃபி தனக்கு தானே எடுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அன்புக்கு சந்தோஷம் தாங்கலை, அப்படியே வேகமாக வரப்போறாரே. அன்பு போகாதடா, அப்புறம் பாதியிலே கட்டாயிரும், அவ சந்தோஷமா இருக்கிறத நீ தூரமா நின்று பார்த்து ரசிச்சுக்கோ, கிட்டக்க போனா வல்லுன்னு விழுவா, அப்புறம் சந்தோஷம் அவளும் பட முடியாது, அதை பார்த்து நீயும் பட முடியாது அப்படின்னு யார் சொல்றாங்கிறீங்க? கரெக்டாக கணிச்சிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆ அன்போட மனசாட்சி தாங்க சொல்லுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இப்படி போனால் நல்லா தான் இருக்கும், இது நம்மளோட கற்பனை கதை தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி போனால் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளோட ப்ரெடிக்ஷனில் போட்டிருக்கேன். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.